அறிஞர்களை தேடி தேடி உயர்த்துகின்ற இனம் மட்டுமே உயரும். அறிஞர்களை உயர்த்துகின்ற இனத்தில் மட்டுமே அறிவாளர்கள் உருவாகி கொண்டிருப்பார்கள். உலகத்தில் இன்றைக்கு 7000க்கு மேற்பட்ட மொழிகள் இருந்தாலும் அந்த மொழிகளிலே மிக தொன்மையான மொழிகள் என்று 6 மொழிகள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. செம்மொழிகள் என்று 8 மொழிகள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. இந்த 2 பட்டியலிலும் இடம்பெற்றிருக்கிற மொழி தமிழ் மொழி. 6ஆம் நூற்றாண்டில் பிறந்த மொழி கன்னடம், 10ஆம் நூற்றாண்டில் பிறந்த மொழி தெலுங்கு, 13ஆம் நூற்றாண்டில் பிறந்த மொழி மலையாளம், 500 ஆண்டுகளுக்கு முன்னால் லல்லுஜிலால் என்பவரால் உருவாக்கப்பட்ட மொழி இந்தி. இத்தனை மொழிகளுக்குமான மூல எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கிற மொழி தமிழ். உலகத்தினுடைய மிக பழமையான அணை, 2000 ஆண்டுக்கு முந்தைய அணை கல்லணை. 1000 ஆண்டுகளாய் இன்றைக்கும் இருக்கின்ற அந்த கட்டடம் தஞ்சை பெரிய கோயில். மரபணு ஆய்வின் மூலமாக.